வணக்கம் நண்பர்களே. புதன் புதன் பகவானை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். புதன் கிரகத்தை பற்றி, புதன் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், புதன் தசை எப்படி செயல்படும், புதனால் என்ன நல்லது என்ன கெடுதல், இப்படி அத்தனை விஷயங்களையும் புதன் பகவானை பற்றிய அத்தனை விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த புதன் பகவானை பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வித்யாகாரகன், மாமன்காரன், புத்திக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் பகவான். அதாவது புத்திக்கும் அவர் தான் அதிபதி, கல்விக்கும் அவர் தான் அதிபதி, மாமனுக்கும் அவர் தான் அதிபதி. அதாவது புதன் பகவான், புதன் பகவானுக்கு மொத்தம் ரெண்டு ராசிகள் உண்டு. அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி. இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதியே புதன் பகவான் தான். புதனுக்கு அதிபதி அந்த சாட்சாத் பெருமாள் தான். புதனுக்கு அதிபதி பெருமாள். அதனால புதன் திசை நடக்கிறவங்களும் சரி, கன்னி ராசி மிதுன ராசியில பிறந்தவங்களும் சரி, பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்கிறது நல்லது. இந்த புதன் தான் மந்திரி, புதன் தான் ஜோதிடம், புதன் தான் புத்தி, புதன் தான் நரம்பு, புதன் தான் அறிவு, புதன் தான் வியாபாரம். இது அத்தனைக்கும் இந்த புதன் தான் காரணம். அதே மாதிரி காதலுக்கும் புதன் தான் காரணம், இளமைக்கும் புதன் தான் காரணம், நடிப்புக்கும் புதன் தான் காரணம். நடிப்பு, பேச்சு, படிப்பு, ஆற்றல், இது அத்தனைக்கும் இந்த புதன் பகவான் தான் காரணம். இந்த புதன் பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அமர்றது சிறப்பு. ஐந்தாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பதினொன்னாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, இந்த இடத்துலலாம் புதன் இருந்தா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கன்னி ராசியில புதன் இருந்தா புதன் உச்சமாகிடுவாரு. மிதுன ராசியில புதன் இருந்தா புதன் ஆட்சி பலம், அதாவது வலிமையாயிடுவார். இந்த புதன் மீனத்தில் போய் நீச்சமாக கூடாது. அப்படியே நீச்சமானாலும் அந்த நீச்ச பங்கம் ஆயிருக்கணும், அப்பதான் நல்லது செய்யும். சில நேரங்கள்ல மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். அதே போல புதன் பகவானுடன் குரு பகவான் இணைந்தா அது சரஸ்வதி யோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது கல்வி யோகம், சரஸ்வதி யோகத்தை கொடுத்துரும் புதனோட குரு இணையும் போது. அதே மாதிரி புதன் பகவான் சனி பகவான் வீட்டில் அமர்ந்தாலும் நல்லது செய்யும். அதாவது மகர ராசியில கும்ப ராசியில தனது நண்பரோட ராசியில அமரும் போதும், அதே மாதிரி சுக்கிரனோட ராசிகளான ரிஷபம், துலாம் இந்த ராசிகள் அமரும் போதும் நல்லது செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதே மாதிரி சுக்கிரன் சூரியன், சனி இதோட புதன் சேரும்போது அது சில நல்லது செய்யும். லக்னத்துக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள் மாறும். இதெல்லாம் பொதுவான அமைப்பு. அதே மாதிரி புதன் தான் ஜோதிடம், புதன் தான் நடிப்பு, சினிமா, வசனம், பேச்சு, இது அத்தனைக்கும் புதன் தான் காரணம். ஒரு சினிமா துறையில மீடியா ஃபீல்டில் வரணும்னா புதன் பகவானோட தயவு இல்லாமல் வர முடியாது. அதே மாதிரி ஜோதிட துறையில வரணும்னாலும் புதன் பகவானோட தயவு இல்லாமல் வர முடியாது. அதே மாதிரி புத ஆதித்ய யோகம், சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கும். அதாவது டீச்சர், ஆசிரியர், குரு, இது அத்தனைக்கும் இந்த புதன் தான் அதிபதி, காரணம். ஒரு ஆசிரியர் வேலையில் ஒருத்தர் இருக்கணும்னா அந்த புதனோட தயவு இல்லாமல் இருக்க முடியாது. குறிப்பாக அந்த கல்வித்துறை ஆசிரியர், ப்ரொஃபஸர், இந்த மாதிரி கல்வித்துறையில் இருக்கிறதுக்கு அந்த புத ஆதித்ய யோகம் அல்லது குருவோட புதன் இணைந்து சரஸ்வதி யோகம், இது போன்ற அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலையில் அமர்றதுக்கும் இந்த புதன் உதவி செய்வார். சூரியனோட இணையும் பொழுது அந்த புத ஆதித்ய யோகத்தை கொடுத்து அரசாங்க வேலையை கொடுத்துரும் சில நிலைகளில். இந்த புதன் தான் வியாபாரமும் கூட. இந்த புதன் எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட சேர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். சுப கிரகம்னு சொல்றோம் புதனை. புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருந்தா அது ஆண்களா இருந்தா அழகான மனைவி, படிச்ச பெண்ணா அவங்க மனைவியா வருவாங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல புதன் இருந்தா படிச்ச கணவரா, அழகான கணவரா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த புதன் திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ இந்த புதன் நரம்புக்கு காரகன். புதன் திசை நடந்தா ஒண்ணு கடனை கொடுக்கும், இல்ல நோயை கொடுக்கும், இல்ல வழ வம்பு வழக்கு சண்டையை கொடுக்கும். இதுல ஏதாவது ஒண்ணு இந்த புதன் திசையில கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி புதன் திசை நடக்கிறவங்களுக்கு ஜோதிட ஆர்வம் கண்டிப்பா வரும், ஜோதிட ஈடுபாடு வரும். இந்த புதன் திசை நடக்கும்போது வியாபாரம், பிசினஸ் செய்யணும், கைத்தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வமும் எண்ணமும் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே வரும். இந்த புதன் தான் மாமன்காரன். இந்த புதன் நல்லா இருந்தாதான் அந்த தாய்மாமா வகையில உறவு நல்லா இருக்கும். புதன் கெட்டு போய், அதாவது பகை வீட்டில் வலிமை இழந்து அமர்ந்தா தாய்மாமன் உறவு சரியா இருக்காது. புதன் தான் தாய்மாமனை குறிக்கிற கிரகம். இது அத்தனைக்கும் இந்த புதன் தான் அதிபதி. அதனால அந்த புதன் திசை நடப்பவங்களும் சரி, கன்னி ராசி மிதுன ராசி காரங்களும் சரி, பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய இந்த புதன் பகவான் பல நல்ல விஷயங்களை செய்வார். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.